அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, மீன லக்ன நேர்களே, சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள் 2024 பிரத்யேகமாக இந்த வீடியோங்க. சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் கோச்சார அடிப்படையில் இருக்கும்போது சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் இடையே உள்ள டிஸ்டன்ஸ் தான் நம்ம சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது தொடக்கமே நிறையா மீன ராசினியர்களுக்கு பலவிதமான பாடங்களையும் பலவிதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். பிரபஞ்சத்தில் ஒரு நீதி உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு இடத்துல ஒருத்தர் தப்பு பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதான ஒரு தவறு செய்து இருந்தால் கண்டிப்பாக இந்த சனி வக்ரக பெயர்ச்சி உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். நீங்கள் இது வரைக்கும் எதுவுமே தப்பு பண்ணலை, ரொம்ப கரெக்டாக இருக்கீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பொதுவாக சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள் மீனராசிக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக அளவில்லாக ஏற்படுத்தி தரும். இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். இன்னமும் சொல்ல போனால் வரம் தரும் காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனி பகவானும் ஒவ்வொரு ராசிக்கு ஒரு விதமாக செயல்பட்டாலும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி உங்களுடைய விரயஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஸோ உங்களுக்கு லாபம் ப்ளஸ்ஸும் உண்டு, மைனஸும் உண்டு. பட் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாநாதன் புத்திநாதன் தான் வாழ்க்கையை உங்களுக்கு நல்லபடியாக கொண்டு போவார். என்னதான் சனி வக்ரக பயிற்சி நடந்தாலும் சரி, சுய ஜாதகத்தில் என்ன தசை புத்தி நடக்குதோ அதுதான் உங்களுக்கு மெயின் கேரக்டர். அந்த மெயின் கேரக்டர் போகும்போது சப் அடிஷ்னலாக வரக்கூடிய சில விஷயங்கள் தான் அந்த வக்ரகம் கோச்சாரம்லாமே தவிர, உங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ நடந்தால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி சனி திசை நடக்கலை, சனி புத்தி இல்லைன்னா வக்ரக பயிற்சி பலன்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் பிரச்சனை கொடுக்காது. நீங்கள் கேட்கலாம், சார் எனக்கு சனி திசை நடக்குது, சனி புத்தி நடக்குது, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சனி திசை சனி புத்திங்கும்போது திருவரக்கரை, அதாவது திண்டிவனம் பக்கத்தில் மயிலம்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே ஒரு முருகன் கோயில் கூட இருக்குது. அந்த முருகனை வணங்கி விட்டு பக்கத்தில் திருவரக்கரை வக்ரக காளியம்மன் ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலில் சனி பகவான் வக்ரக சனியாக காட்சி தருகிறார். மற்ற கோவில்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரக சனியாக இருக்கார்ல, இந்த ஒரு கோவிலில் மட்டும் வக்ரக சனியாக காட்சி தருகிறார். இந்த கோவிலுக்கு சென்று வணங்கினால் இந்த வக்ரக சனியின் வீரியம் கண்டிப்பாக குறையும்.
மீன ராசி நேர்களே, ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி குரு பகவான். குரு பகவானை அதிபதியாக கொண்ட நீங்கள் அடுத்தவங்களுக்கு உபதேசம் அப்படிங்கிறது அதிகமாக சொல்லுவீங்க. ஒருத்தங்க பிரச்சனைன்னு உங்கள்கிட்ட வந்து நின்றுட்டாங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து அவங்களை எப்படி காப்பாற்றணும், எவ்வளவு நல்லது செய்ய வேண்டும், அவர்களை எப்படி வழி நடத்த வேண்டும் என்கின்ற பல யோசனைகள், சிந்தனைகள் உங்களுக்கு அதிகம் உண்டு. யாரையுமே காயப்படுத்த மாட்டீங்க. அடுத்தவங்க மேலே வராங்க அப்படின்னா அதற்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களில் நீங்களும் ஒருவர். மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, அதை பேசி தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் மீனராசினியர்களுக்கு உண்டு. உங்களுக்கு கடந்த இந்த 2.5 வருஷமாக உங்களுக்கு பல பிரச்சனைகள், பல சோதனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு சைடு குருவால பிரச்சனை, ஒரு சைடு ராகுவால பிரச்சனை, இப்போ சனி பகவானால பிரச்சனை. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருப்பி இந்த வேர்டை சொல்கிறேன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தப்பு நடக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தப்பை செய்யாமல் இருக்கிறது என்ன ஆகும்னா, ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை மாட்டிக்காமல் தப்பிப்பதற்கு சுலபமாக இருக்கும். மீறி தெரியாமல் அறியாமல் நீங்கள் ஒரு தவறு செய்து விட்டீர்கள் என்றால் நீதியரசரின் காலச்சுற்று வந்துவிடும். இங்கே நீதியரசர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஜென்ரலாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முழுவதும் நீதியரசராக செயல்படுவார். நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கீங்களோ, என்னென்ன கர்மா இருக்கோ எல்லாத்தையுமே உங்களுக்கு கழிச்சு விடணும்னு போராடுவார். ஒரு சில பேர் பரிகாரங்கள் செஞ்சு அந்த வீரியத்தை குறைச்சிப்பாங்க. பட் சனி வக்ரக பெயர்ச்சி அப்படின்னா இவர் என்ன செய்வார்னா, ரொம்ப ஒருத்தரை கஷ்டப்படுத்தியிருந்தாருன்னா கொஞ்ச நாள் ரிலாக்ஸ் பண்ணி விடுவார். அதாவது ஜூலை 1 முதல் நவம்பர் 15 வரை மொத்தம் 120 நாள், 5 மாதத்துக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மிக மிக சாதகமாகவும் வெற்றியாகவும் அமையும். அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தில் இருக்கிறார், விரயஸ்தானத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் மீனராசினியர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, இல்லை ஒரு லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, புதுசாக வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இல்லை எந்த இடத்தில் பணம் செலுத்துவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பொருளாதார ரீதியாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு இன்சூரன்ஸில் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டாக்கிஸ்ட் எடுக்கிறீங்க, வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக வீசாக்கு பணம் கட்டுறீங்க, நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களில் பணம் செலுத்துவதாக இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து ரொம்ப ரிலாக்ஸாக ரொம்ப யோசித்து செய்யணும். அவசரப்பட்டு நீங்கள் எந்த இடத்துலையுமே பணம் செலவு பண்ணவே கூடாது. உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசை இருக்கா, அதோட விலை என்ன, இதுக்கு ஒர்த்தா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அந்த பணத்தை கட்டிட்டு உங்களுக்கு ஒரு 10 நாளில் நல்ல அவுட்புட் வருதா, ரைட், அப்புறமேட்டு செயல்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டாப்அப் பண்ணுங்க. 1 லட்ச ரூபா பிஸ்னஸ் போடுங்க, ஒரு ஹோட்டல் தொழில் ஆரம்பிங்க. அந்த ஹோட்டல் தொழில் நல்லா போகுதா, ரைட், அடுத்து 1 லட்ச ரூபா போடுங்க. திருப்பி ஒரு நல்லா போகுதா, ரைட், அதுலேருந்து லாபம் வருதா, திருப்பி இன்னொரு 1 லட்ச ரூபா. இப்படி தான் போகணுமே தவிர, இல்லை நான் 2000 ரூபா கொடுத்தா 4000 ரூபா தரேன்னு சொன்னாங்க, நான் 5000 ரூபா பணம் கட்டினா 50,000 ரூபா தரேன்னு சொன்னாங்க, அப்படியெல்லாம் போய் பணம் கட்டினீங்கன்னா மாட்டிடுவீங்க. தெரிந்தவர்கள், நான் இன்னும் சொல்கிறேன், தெரிந்தவர்கள், உறவினர்கள், நல்ல நம்பிக்கைக்குரியவர்கள், இவங்க தான் உங்களை ஏமாற்றுவாங்க. புதுசாக ஒரு நபர் வந்து உங்களை ஏமாற்றணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சனி வக்ரக பயிற்சி பலன்கள் உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரத்துக்கு சனி வக்ரக பயிற்சி ரொம்ப உறுதுணையாக இருக்கும். ஏன்னா விரயஸ்தானத்தில் வக்ரகம் ஆவதுனால இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு. இழந்தது அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்டத்தில் நீங்கள் இழந்திருந்தீங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு நபரையே இழந்திருந்தீங்க, ஒரு பாசத்தை இழந்துட்டீங்க, மனசுல பல வேதனைகளை பல உள்ளடக்கிய சில கஷ்டங்களையும் இழந்துட்டீங்க அப்படின்னா அது அனைத்தையும் மீட்டு தரக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு உண்டு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சனி பகவான் நம்பினவரை கைவிடவே மாட்டாருங்க. நீங்க சனி பகவான ஒரு கெட்ட கிரகம், ஐயோ அவரை சாமியே கும்பிடக்கூடாது, அவரை பார்க்கவே கூடாது, அவர் கோவிலுக்கு போனால் மற்ற கோவிலுக்கு போகக்கூடாது, சனி பகவான்னா ரொம்ப பிரச்சனைக்குரிய நபர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு பைக் ஓட்டுறீங்க, அது ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன், ஒரு பிரேக் பிடிக்கலன்னா நீங்கள் குலதெய்வத்தை நினைப்பதை காட்டிலும் சனி பகவானை நினைத்தால் உங்களுக்கு ஆயுள் காப்பாற்றப்படுவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷர். என்ன கொஞ்சம் நீதி நேர்மையை ஃபாலோ பண்ணுவார், அவ்வளோதானே தவிர உங்களை காப்பாற்றக்கூடாதுன்னு என்றைக்குமே நினைக்க மாட்டார். சனி பகவானை சரணாகதி அடைந்தவர்கள் என்றைக்குமே வீழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வைகள் உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் உங்க குடும்பஸ்தானத்தை வக்ரமாய் பார்க்கிறார். குடும்பத்துல இருந்த பிரச்சனை எல்லாத்தையும் உடச்சு விட்டுருவாருங்க. இந்த வக்ர காலத்துல என்ன மாதிரி குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை அனைத்தையும் சரி செய்து விடுவார். இப்போ ஒரு கோர்ட்டு கேஸு உள்ளே போயிருக்கீங்க, ஜெயிலுக்குள்ளேயே போயிருக்கீங்க, ஏதோ பிரச்சனையில மாட்டிட்டு சிக்கி தவிக்கிறீங்க, அதுலேருந்து வெளில வர முடியலன்னா இந்த காலகட்டம் உங்களை மிக மிக காப்பாற்றும். வெளில போனவங்க உள்ளே வந்துடுவாங்க, உள்ளே போனவங்க வெளில போயிடுவாங்க. கோர்ட்டு வழக்கு தீர்ப்புகள், வம்பு தும்பு வழக்குகள் எல்லாமே மாறிடும். ஒரு லைஃப்ல எல்லாம் ஒரே நேரத்தில் மாற்றம் தருமா, ஒரு பெரிய சேஞ்ச் நடக்குமா லைஃப்ல அப்படின்னா ஒரு மிராக்கிளே நடக்கும்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த ஒரு பிரிவு லெவல்ல போய் நம்ம பிரிஞ்சிடலாம்னு நினைச்சவங்க ஈஸியா வெளில வந்துடுவீங்க, சேர்ந்துருவீங்க அப்படிங்கிறதை தைரியமாகவும் கண்டிப்பாகவும் சொல்லலாம்.
இன்னும் ஒரு சனி பகவானை பற்றி அற்புதமான விஷயம் சொல்கிறேன். சனி பகவான் ஏழாவது பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். நண்பர்கள் யார், எதிரிகள் யாருங்கிறது உங்களுக்கு புரிய வைப்பாங்க. உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி ஏமாத்திட்டு உங்கள் கூடயே பழகிட்டு இருந்தவங்கள்ட்ட நீங்கள் சரி பரவாயில்ல இன்னைக்கு சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும் கூடயே ட்ராவல் பண்ணீங்களா, இல்லை இவன் கூட பேசாத, இவன் கூட பழகாத, இவன் உன்னை ஏமாற்றுகிறான் என்பதை புரிய வைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். உங்களுக்கு எதிரிகளோட சண்டை வந்தாலும் பரவாயில்ல, அந்த சனி விக்கிரக பயிற்சி பலன்களை அவனை விட்டு உங்களை வெளில கொண்டு வந்துடுவார். நீங்கள் திருப்பியும் போய் ஒருத்தன்ட்ட மாட்டிக்க கூடாது, திருப்பியும் போய் ஒருத்தன்ட்ட சிக்கக்கூடாது. உங்கள் லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்புங்கிறது நீங்கள் முன்னேறி போகிறதுக்கு யாரும் உங்களுக்கு தடையாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல சனி பகவான் ரொம்ப கரெக்டாக இருப்பார். சனி பகவான் இந்த இடத்துல மீனராசினர்களுக்கு ரொம்ப உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பார். சனி பகவான் 10வது பார்வையாக வக்ரகதி அடைந்து 10வது பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா பணம் கொட்டும், பண வரவு தாராளமாக இருக்கும். ஒரு கடனை அடைக்கக்கூடிய தெம்பு திராணி ஏற்படும்னு சொல்லலாம். நீங்கள் கடன்லாம் அடைக்க முடியுமா சார், நான்லாம் இனிமே உயிர் வாழ முடியுமா, இருக்கலாமா போகலாமாங்கிற அளவுக்கு இருந்தீங்கன்னா உங்களுடைய பணம் சேமிப்பு, பணம் பொருளாதார முன்னேற்றம், கண்டிப்பாக ஒரு நல்லதொரு வேலை, திருமண அமைப்பு அனைத்தையும் இந்த இடத்தில் ஏற்படுத்தி தருவார். குரு பகவான் மட்டும் குரு பலனை தரமாட்டாருங்க, சனி பகவான் டபுள் பலனை தருவார். ஏன்னா 9ஆம் படத்தை வக்ரக பார்வையில் பார்க்கும்போது மீனராசினியர்களுக்கு குருபலன் பரிபூரணமாக கிடைத்துவிடும். ஸோ அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் நல்லதொரு தருணத்தை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். ஸோ இந்த சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக மீனராசிக்கு ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மட்டும் ஏற்படுத்தி அதிர்ஷ்ட பொற்காலத்தையும் உண்டாக்கும் அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக மீனராசி சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோ பதிவுகள் போட போறீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.